வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 17-09-2020க்கான தேங்காய் பருப்பு கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வேலூரில் குறைந்தபட்சமாக 96 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 106 ரூபாய்க்கும், பெருந்துறையில் குறைந்தபட்சமாக 108 ரூபாய் 57 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 115 ரூபாய் 70 காசுகளுக்கும், கோபிச்செட்டிப்பாளையத்தில் குறைந்தபட்சமாக 104 ரூபாய் 9 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 112 ரூபாய் 9 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. திருப்புவனத்தில் அதிகபட்சமாக 105 ரூபாய்க்கும், சத்தியமங்கலத்தில் குறைந்தபட்சமாக 105 ரூபாய் 9 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 109 ரூபாய் 93 காசுகளுக்கும், மொடக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக 109 ரூபாய் 67 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 115 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. அந்தியூரில் குறைந்தபட்சமாக 90 ரூபாய் 85 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 105 ரூபாய் 89 காசுகளுக்கும், வெள்ளக்கோவிலில் குறைந்தபட்சமாக 71 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 109 ரூபாய் 85 காசுகளுக்கும், பரமத்தி வேலூரில் குறைந்தபட்சமாக 101 ரூபாய் 98 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 110 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. பூதப்பாடியில் குறைந்தபட்சமாக 82 ரூபாய் 9 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 115 ரூபாய் 50 காசுகளுக்கும், முத்தூரில் குறைந்தபட்சமாக 75 ரூபாய் 25 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 113 ரூபாய் 10 காசுகளுக்கும், ஆனைமலையில் குறைந்தபட்சமாக 102 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 110 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. காங்கேயம் எடிபிள் குறைந்தபட்சமாக 120 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 127 ரூபாய்க்கும், ராசிபுரத்தில் குறைந்தபட்சமாக 80 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 106 ரூபாய்க்கும், நெகமத்தில் குறைந்தபட்சமாக 104 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 109 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. காங்கேயம் அரிக்கோ குறைந்தபட்சமாக 109 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 112 ரூபாய்க்கும், காங்கேயத்தில் குறைந்தபட்சமாக 105 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 113 ரூபாய்க்கும், உடுமலைப்பேட்டையில் குறைந்தபட்சமாக 101 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 107 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. நாமக்கல்லில் குறைந்தபட்சமாக 81 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 98 ரூபாய்க்கும், செக்கு எண்ணெய் 1 லிட்டர் அதிகபட்சமாக 212 ரூபாய்க்கும், தேங்காய் தொட்டி 1 கிலோ அதிகபட்சமாக 14 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தேங்காய் புண்ணாக்கு 1 கிலோ அதிகபட்சமாக 20 ரூபாய் 83 காசுகளுக்கும், தொட்டிக்கறி குறைந்தபட்சமாக 37 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 40 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இதுபோன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.